எதுக்கு சார் இவ்வளோ போலீஸு?
சார், நீங்கள் மசூதிக்கு போகிறீங்களா?
தொழுகைக்காக போகிறோம் சார், வெள்ளிக்கிழமை இன்னைக்கு.
ஆமாம் சார். அதில் வந்து பார்த்தீங்கன்னா சர் ஜமாத்து உங்களுக்கு தெரியும், 23 ஜமாத்தும் சேர்ந்து
சர் ஜமாத்னா யார் சார்?
ஜமாத்தோட கூட்டமைப்பு அவங்க கொடுத்துருக்காங்க. 23 ஜமாத்
சர் ஜமாத்னா யார்? அவர்கள் இஸ்லாமிய நம்பிக்கையின் அடிப்படையில் யாருன்னு கேட்குறேன் நான்.
இஸ்லாமிய அவங்க ஒரு 23 தொழில் மசூதியும் சேர்ந்து அவங்க ஒரு கூட்டமைப்பு வச்சு அவங்க மசூதி ஜமாத்துக்கெல்லாம் சேர்ந்து அவங்க வந்து பள்ளிவாசலில் வந்து வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு வந்து மனு கொடுத்துருக்காங்க ஆஃபீஸர்கிட்ட.
23 மசூதி கூட்டமைப்பு வச்சிருக்கிறாங்க. சரிங்க சார். ஓ சரி, சரிங்க சரிங்க.
இந்த மாதிரி வந்தால் வந்து உங்களுக்கு பிரச்சனை வரும், அதனால் வந்து அவர் வரக்கூடாது.
23 பள்ளிவாசல் வந்து இங்கே தொழுவக்கூடாது.
ஆமாம், ராணிப்பேட்டை டிஸ்ட்ரிக்டில், ராணிப்பேட்டை இதில் தலைமை இதில்
23 பள்ளிவாசல் தான் இருக்கா ராணிப்பேட்டையில்?
ராணிப்பேட்டையில்.
வெறும் 23 பள்ளிவாசல் தான் இருக்கா ராணிப்பேட்டையில்?
ஆமாம், இங்கே ராணிப்பேட்டையில் இருக்கு. ராணிப்பேட்டை டிஸ்ட்ரிக்ட் கிடையாது, ராணிப்பேட்டையில்.
ராணிப்பேட்டையில். ஓ சரி, நாங்கள் இப்போ வாலாஜில் போய் தொழுதுக்கிறோங்க. சரியா? ராணிப்பேட்டையில் தொழக்கூடாதுன்னு இருக்காங்க, நான் மதிக்கிறேன் காவல்துறையை.
இல்லை
வாலாஜா நகரத்தில் நாங்கள் ரெகுலராக நான் வந்ததுலேருந்து 10 வாட்டி தொழுதுகிட்டு இருக்கிறேன். அந்த இடத்துல போய் நான் தொழுதுக்கிறேன். காவல்துறையை நான் மதிக்கிறேங்க.
இல்லை இல்லை, அங்கே அதையும் இப்போ வாலாஜா வந்து போகிறேன்ற மசூதாக்கு வாலாஜா சேர்த்து தான் கொடுத்துருக்கேன்.
இல்லை சார், நீங்கள் சொன்னதுனால நான் வாலாஜாவில் போய் தொழுதுக்கிறேன் சார். இது வரைக்கும் ஒரு 6-8 முறை அங்கே தான் தொழுதுருக்கேன். அவங்க என்னை வரவேற்கிறாங்க, நான் அங்கே போய் தொழுதுக்கிறேன். ராணிப்பேட்டையில் தொழுவக்கூடாதுன்னு நீங்கள் சொல்கிறத நான் ஏற்றுக்கிறேன்.
நாங்கள் சொல்லலை சார், நாங்கள் சொல்லலை சார்.
ஆ இல்லை, சர்ஜமா சொல்கிறத நீங்கள் சொல்கிறீங்க, அவங்க சொன்னதா எனக்கு எதுவுமே ரெக்கார்டு காட்டலை.
ஜமாத்துக்கிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
நீங்கள் சொல்கிறது தான், அதனால் நீங்கள் காட்டுங்க. ராணிப்பேட்டையில் தொழுவக்கூடாதுன்னா சரி, ராணிப்பேட்டையில் பாஜக தொழுவ முடியாது.
நான் தொழுவக்கூடாதுன்றது உங்களோட தொழுவக்கூடாதுன்னு யாரும் சொல்ல முடியாது சார். தொழுவக்கூடாதுன்றது உங்களை தொழுவக்கூடாதுன்னு யாரும் சொல்ல முடியாதுங்க சார்.
இல்லை, யாரோ ஒருத்தவங்க சொல்கிறாங்க, ஜமாத்தே சொன்னாலும் இல்லை சார், பள்ளிவாசலில் தொழக்கூடாதுன்னு சொல்வதற்கு யாருக்குமே ரைட்ஸ் கிடையாது.
யாருக்கும் ரைட்ஸ் இல்லை. நான் என்ன சொல்கிறேன்,
இந்திய அரசியலமைப்பு என்ன சொல்லுதுன்னா, பள்ளிவாசலை பார்க்கிற நிர்வாகிகள் தானே தவிர இவர் தொழணும் அவர் தொழக்கூடாதுன்னு சொல்ற தடுக்கிற உரிமை யாருக்குமே கிடையாது.
நான் அப்படி யாருமே சொல்லலை.
இல்லை, நீங்க தான் இப்போ சொல்றீங்க சர் ஜமாத் சொன்னாங்கன்னு உங்க இன்ஸ்பெக்டர் தான் சார் சொன்னார்.
நாங்கள் என்ன சொல்கிறோம், ஆமாம் சார், ஜமாத்துலேருந்து
சர்ஜமாத் என்பது யார் சார்? அவங்க என்ன இந்திய அரசியலமைப்பின் அதிகாரம் பெற்றவர்கள் அவர்கள்.
அது எனக்கு இல்லை இல்லை
வக்ஃபு பள்ளிவாசல் என்பது அரசுக்கு சொந்தமானது, அதை நிர்வாகம் செய்வதற்கு தான் நிர்வாகிகள். பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கிற ஒரு இஸ்லாமியர் வந்து தொழக்கூடாதுன்னு அவங்க உங்கள்கிட்ட சொன்னா நீங்க அவங்களுக்கு சொல்லுங்க, தொழுகை என்பது எல்லோருக்குமான கடமை, அது இந்திய அரசியலமைப்பு வழிபாட்டு உரிமைன்னு கொடுத்துருக்க ரைட்ஸ் இருக்கு, அவர் தொழுவார், அதை நீங்க தடுக்கக்கூடாது. பள்ளிவாசல்ல வந்து அவர் கட்சி ரீதியாகவோ அரசியல் ரீதியாகவோ பேசினா சொல்லுங்க, நாங்கள் கைது பண்றோம். அவர் பாட்டுக்கு வராரு தொழுதுட்டு போறாருன்னா அதை தடுக்கக்கூடாதுங்க அப்படின்னு நீங்க அவங்கள்ட்ட சொல்லணும் சார். அதையும் அவங்களுக்கு சொல்லவே மாட்டேங்கிறீங்க.
நாங்கள் சொல்கிறோம். இல்லை, நான் அதை சொல்கிறோம், நாங்கள் சொல்கிறோம், கண்டிப்பாக அதை சொல்கிறோம்.
இல்லை சொல்றோம் இல்லை சார், சொல்லிருக்கணும் இல்லை சார்.
இல்லை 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 சொல்லிடுவோம், நான்
சொல்லியிருக்கோம்.
உங்களுக்கு புகார் மனு கொடுத்தா
இருங்க இருங்க, டிஎஸ்பி சார்,
சொல்லிடுவேன்.
உடனடியா என்னை கைது செய்ய வரீங்க.
நான் என்ன இல்லை இல்லை உங்களை கைது செய்கிறதுக்கு இல்லை.
இருங்க சார், ஒரு நிமிஷம் டிஎஸ்பி சொல்லிடுறேன்.
இப்போ
அப்ப நான் தொழுகைக்கு விடுங்க சார், வெள்ளிக்கிழமை தொழுகைக்கு, அவ்வளவுதான் சார்.
நான் யாரும் தாராளமாக தொழுங்க சார், உங்களை நான் தள்ளுவேன்னு சொல்ல. இந்த மாதிரி ஒரு எதிர்ப்பு இருக்குது. இந்த 23 மசூதிக்குள்ளே நீங்கள் போகிறதா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக பிரச்சனை இருக்குன்றதை உங்களுக்கு சொல்கிறோம். அங்கே போய் அங்கே ஒரு நீங்கள் வந்து ஒரு ப்ரொடெக்ட் அசம்ஷன்லாம்
அதை தான் சார் சொல்றேன், பிரச்சனை இருக்குன்னு நீங்க அசம்ஷன் பண்றீங்கல்ல.
அசம்ஷன்லாம் கிடையாது,
பண்ணல, there is no assumption.
அப்ப கண்டிப்பா என்ன தாக்குதல் நடத்துவாங்க நீங்க முடிவுக்கு வந்துட்டீங்களா?
ரிட்டனாக இருக்காங்க.
ரிட்டனாக Given an objection. இந்த மாதிரி அசம்ஷனில் நானாக அசைன் பண்ண முடியாதுல்ல, நானாக அசைன் பண்ண முடியாது.
சரி சார், நான் அதை தான் சார் கேட்குறேன். அவங்க கொடுக்கறது வந்து இல்லை சார், அவங்க கொடுக்கறது சட்டப்படி தப்பு இல்லை, அது நீங்கள போலீஸ் சொல்லணும்.
நான் என்ன சொல்கிறேன்,
எம்மா இப்படி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க, சட்டவிரோதமானது இது
இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்போ அங்கே மசூதியில் உள்ள அவங்க தரப்பில் இருக்கக்கூடிய அந்த மக்கள் வந்து உள்ள கூட்டமாக இருக்காங்க.
சார். இருந்துட்டு போட்டோம் சார்.
அப்போ நீங்கள் நான் சொல்கிறது கேளுங்க.
அப்ப நான் கேட்கறது மெஜாரிட்டி மைனாரிட்டின்னு போலீஸ் முடிவு பண்ணுமா அல்லது சட்டத்தின் அடிப்படையில் காவல்துறை முடிவு பண்ணுவீங்களா?
நான் no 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 காவல்துறை வந்து சட்ட ஒழுங்கை நிலைநாட்டுறதுக்கான முயற்சிகள் எடுப்போம், சட்டப்படியான முயற்சிகள் எடுப்போம்.
அதை தான் சார் கேட்குறேன். என்னுடைய உரிமை சார் இது. நான் தொழுகை வெள்ளிக்கிழமை பண்ணணுன்றது என்னுடைய உரிமை.
தாராளமாக உங்களோட உரிமை, தாராளம் உங்களை யாரும் வந்து நான் பண்ணணும்னு சொல்லலை.
இவ்வளோ காலம் நான் தொழுதுகிட்டு இருக்கேன்.
நான் அதான் சொல்கிறேன், உங்களோட உரிமை தான்.
சரி, ஒரு பேச்சு கேட்குறேன் சார். இன்னைக்கு ராணிப்பேட்டை மாவட்டத்தில் தொலை வேணான்றீங்க, நாளைக்கு தமிழ்நாடு முழுக்க அட நீங்க தானே சார் இப்போ என்கிட்ட சொல்றீங்க.
நான் தொலை வேணாம்னு சொல்லலை, நீ திருப்பி திருப்பி அதை சொல்லுங்கள்.
ஜமாத்தை வந்து என்கிட்ட சொன்னாங்க, என்கிட்ட ஜமாத்து வந்து சொல்லலை.
தாராளமாக சொல்லுங்கள், தாராளமாக தொழுங்கன்ற நான்.
நீங்க தானே ஜமாத்துடைய ரெப்ரசன்டேட்டிவ் பேசுறீங்க, நீங்க தானே சார் பேசுறீங்க என்கிட்ட.
இப்படி ஒரு அப்ஜெக்ஷன் இருக்குன்னு சொல்கிறேன். ரெப்ரசன்டேட்டிவ்லாம் இல்லை, நாங்கள் வந்து யாரோட ரெப்ரசன்டேட்டிவ் இல்லை, நாங்கள் காமன் பப்ளிக்கோட ரெப்ரசன்டேட்டிவ் சார்.
இப்போ யார் நிக்கிறா? வெறும் போலீஸ் தான் என்ன சுத்தி நிக்கிறீங்க. இல்ல சார், நீங்க ஜமாத்து சொன்னிச்சுன்னு தானே சார் என்கிட்ட சொல்றீங்க சார்.
நாங்கள் வந்து யாரோட ரெப்ரசன்டேட்டிவ் கிடையாது சார். நீங்கள் வந்து நீங்கள் பேசுகிறது ரொம்ப தெளிவாக பேசிட்டே இருக்கீங்க.
நான் ஆமா சார், பின்ன நான்
நீங்க
நாங்கள் சொல்கிறத சொல்லி
தெளிவா பேசுறேன்னா என்
நீங்க நீங்க
தான் ஆகணும்.
உரிமைக்காக நான்
நீங்க வந்து
நீங்கள்
பேச வேணாமா
சார் இப்போ
தாராளமாக பேச, நீங்கள் பேசுகிறது ரொம்ப கரெக்டு. நீங்கள் பேசிட்டே இருக்கீங்க. நான் சொல்ல வேண்டியதை உங்களுக்கு சொல்லிட்டேன், உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்.
சார்? என்ன இல்ல சார், இல்ல சார், எனக்கு புரியல, அதுக்கு தான் கேட்கிறேன்.
அதுக்கு மேலே நீங்கள் சொன்னீங்க முடிவு. இல்லை சார்,
ராணிப்பேட்டை இருங்க சார், ராணிப்பேட்டையில இப்போ தொலை வேணான்னு 23 பள்ளிவாசல் சொல்லிட்டாங்க இந்த மாவட்டத்தில் தொழக்கூடாதுன்னு. நாளைக்கு தமிழ்நாட்டில் தொழக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்கன்னா தமிழ்நாட்டில் நீங்கள் தொழக்கூடாதுன்னா நான் என்ன சார் சவுதி அரேபியாவுக்கு போகணுமா இப்போ தொழுகைக்கு? வெள்ளிக்கிழமை ஒரு bjpயில் இஸ்லாமியனா சேர்ந்துட்டா திருப்பரங்குன்றத்தில் ஒருத்தர் தீக்குளிச்சு இறந்து போயிருக்கிறாரு. இன்னைக்கு நான் அவருடைய ஆத்மா சாந்தி ஆகிறதுக்கு பிரார்த்தனை பண்ணுவேன், இந்து முஸ்லீம்களுடைய நல்லிணக்கத்துக்கு பிரார்த்தனை பண்ணுவேன். நான் அதுக்காக மசூதிக்கு வெள்ளிக்கிழமை போறேன். யாரோ ஒரு 23 ஜமாத்து கொடுத்துட்டாங்கன்னா அவர்கள் என்ன சார் அரசாங்கமா? அவங்க என்ன சட்டத்தை இயற்றக்கூடியவர்களா?
நீங்கள் எங்கே போகிறீங்கன்னா இல்லை இல்லை இல்லை,
கிடையாது இல்ல. அங்க எதிர்ப்பு தெரிவிச்சா நீங்க சொல்லுங்க, சட்டம் ஒழுங்கு சீர்கேடு மாதிரி ஏதாவது ஜமாத் செஞ்சீங்கன்னா உங்க மேல நடவடிக்கை எடுக்குவேன்னு சொல்லுங்க.
ரெண்டு பக்கம் தான், ரெண்டு பக்கம் தான் சார், ரெண்டு பக்கம் தான் சொல்கிறோம்.
அப்படி பண்ணுங்க. இப்ப நான் தொழுகைக்கு போறேன்.
நாங்கள் அந்த சைடு சொல்லியிருக்கோம், உங்கள் சைடும் சொல்கிறோம்.
நான் சார் தொழுகைக்கு போறேன்.
இப்போ நீங்கள் அங்கே போனீங்கன்னா ஒரு தேவையில்லாத ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும்.
ஆமா சார். அப்படி யார் ஏற்படுத்துறாங்களோ அவங்களை கைது செய்யுங்க.
அதை உங்களுக்கு தெரியப்படுத்துகிறோம்,
கண்டிப்பா கண்டிப்பா சார்,
நீங்கள் அவாய்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறோம். அதை தாண்டி நீங்கள் ப்ரொசீட் பண்ணீங்கன்னா நாங்களும் ப்ரொசீட் பண்ணுவோம்.
கண்டிப்பா சார்.
Thank you sir.
அது யார் தடுக்கிறாங்களோ, சட்டம் ஒழுங்கை யார் வந்து மீறுறாங்களோ அவங்கள நீங்க கைது செய்யுங்க.
இல்லை, நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டேன்.
ஜமாத்தார்களை கைது செய்யுங்க.
நீங்கள் வந்தால் அங்கே பிரச்சனை வருன்றதை சொல்லியிருக்காங்க.
ம்,
அதை உங்களுக்கு தெளிவாக சொல்லிட்டேன்.
அப்படி சொன்னாங்கன்னா நீங்க அவங்கள அரெஸ்ட் பண்ணுங்க சார்.
நான் உங்களுக்கு சொல்லிட்டேன்.
தப்பு, சட்டப்படி நீங்க அப்படி சொல்லக்கூடாதுன்னு சொல்லுங்க.
காவல்துறையோட ரகசிய தகவலாக இருந்தால் நீங்கள் அங்கே போனீங்கன்னா கண்டிப்பாக தேவையில்லாம பிரச்சனை ஏற்படும்.
அதை தான் சார் ராணிப்பேட்டை மாவட்டம் ஃபுல்லா என்ன தொழக்கூடாதுன்னு நீங்க சொன்னீங்கன்னா
அங்கே போகாதீங்கன்னு உங்களுக்கு சொல்கிறோம். அங்கே போகாதீங்க, இந்த நேரத்தில் போகாதீங்க. அது பேச்சுவார்த்தை தாராளமாக நீங்கள் தொழுங்க, நீங்கள் தொழுங்க சார்.
சார் வெள்ளிக்கிழமை தொழுகிறதுக்கு இந்த நேரத்துக்கு தானே சார் நான் போக முடியும். எங்களுக்கு தொழுகை இந்த நேரம் தான் சார் கடமை. நான் ஒரு இஸ்லாமியன்.
சார் தொழுகுங்க சார்.
சார் நீங்கள் அதெல்லாம் ரைட்டு, நீங்கள்
நீங்க தொழுகிறது வந்து
கார்த்திகை தீபத்தை கார்த்திகை தீபம் அன்னைக்கு தானே சார் ஏத்துவீங்க.
தொழுங்க. தழுக வேணாம்னு சொல்லலை சார், நாங்கள் தொழுக வேணாம்னு சொல்லலை, தொழுக வேணாம்னு சொல்லலை.
தொழுக வேணாம்னு யாருமே சொல்லலை சார், யாருமே சொல்ல. தொழுகிறது வந்து 23 இடத்துல போய் தொழுக போனா பிரச்சனை வரும்.
அங்கே போனால் பிரச்சனை இருக்குன்னு சொல்கிறோம். நீங்கள் திருப்பி திருப்பி தொழுக வேணாம்னு சொல்கிறோம். தொழுக வேணாம்னு கிடையாது,
தொழுகை வேணும்னு தானே சார் நீங்க சொல்றீங்க.
தொழுக வேணாம் நான் சொல்லவே இல்லை.
அப்படி கிடையாது, அப்படி கிடையாது,
சரி, நாங்க
அந்த 23 இடத்துல
அப்படி சொல்ல மாட்டோம்.
தொழுகை போறோம் சார்.
23 இடத்துல இல்ல இல்ல
பிரச்சனை வந்தா காவல்துறை பாதுகாப்பு கொடுங்க.
இல்லை இல்லை இல்லை, நாங்கள்
சட்டம் ஒழுங்குக்கு
இல்ல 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 வராது, கொடுக்கறதுல கிடையாது.
பிரச்சனை வந்து பாதுகாப்பு கொடுக்குறது இல்லை சார், ப்ரிவென்டிவ் ஒர்க் தான் சார்
வரும்ன்றதை தான் தான் நாங்க பண்றோம்.
இல்ல சார், அப்ப நான் என்ன கேட்கறேன்னா, 23 ஜமாத்து சொல்லுவதை காவல்துறை கேட்பீங்க.
நீங்கள் கொஞ்சம்
ஒரு இஸ்லாமியன் பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து தொழுவு போனா உன்னை தொழுவு விட மாட்டோம்னு நீங்க கைது பண்ணுவீங்க.
அது நீங்கள் வந்து சார் வந்து அதை சார் சைட்லேருந்து பேசுகிறீங்க, நாங்கள் எங்கள் சைட்லேருந்து நாங்கள் சொல்கிறோம்.
இதுக்கு பேர் பிரிவென்ட் அரெஸ்டா? ஆமா, ஏன் உரிமைக்கு நான் தானே சார் பேசணும்.
ஆமாம்,
நீங்க ஒவ்வொரு வாட்டியும் கைது செஞ்சுக்கிட்டே இருப்பீங்கன்னா ஒவ்வொரு வாட்டியுமே சட்டவிரோதமா காவல்துறை இப்படி நடவடிக்கை எடுத்த, ஆமா சட்டவிரோதம் சார்.
சட்டவிரோதம் இல்லை, எல்லாமே சட்டப்படியான நடவடிக்கை.
இது சட்டவிரோதம்
இது முழுக்க முழுக்க சட்டவிரோதம் சார்.
சட்டவிரோதமாக இருந்தால் நீங்கள் சட்டவிரோதம் நீங்கள் ப்ரூவ் பண்ணலாம். சட்டவிரோதம் கிடையாது, சட்டப்படி தான் பண்ணுறோம், சட்டப்படி தான் பண்ணுறோம்.
சார் என்ன சார் நியாயம் இருக்கு சார்? நான் கேட்கறேன் சார்.
சட்டப்படி சட்டவிரோதம் எப்படி வரும் அது?
சார் அரசியலமைப்பு என்ன சொல்லியிருக்கு சார்? வழிபாட்டு உரிமை, ஒரு தனி மனிதன் அவன் விரும்பிய இடத்தில் தொழுவதற்கு உரிமை இருக்கு. வக்ஃபு பள்ளிவாசலில் நான் தொழுக போறேன், அது அரசு சொத்து.
ஒரே நிமிஷம். Very good, very good.
அந்த சொத்துல ஒரு 10 பேர் அடிப்படைவாதி தடுக்கிறான்னா நீ தடுத்தா ஒன்ன கைது செய்வோன்னு அவனை சொல்லணுமா, இல்ல என்ன நீங்க கைது செய்வீங்களா?
Wait பண்ணுங்க சார். இருங்க இருங்க இருங்க, சொல்கிற கேளுங்க, சொல்கிற கேளுங்க.
இல்ல ஒரு நிமிஷம், நீங்க சொல்லிட்டீங்களா?
நீங்கள் சொல்லிட்டீங்களா?
அது சார் சொல்றது.
சொல்லுங்க சார்.
அடிப்படை உரிமை பிரகாரம் உங்களுக்கு இருக்கிறது ஆர்டிகல் 25 எல்லாமே எங்களுக்கு தெரியும்.
சரிங்க sir.
It's all subject to reasonable restrictions. அந்த ரீசனபிள் ரெஸ்ட்ரிக்ஷன் தான் இது.
இது வராது சார்.
நாங்கள் சொல்கிறோம். நீங்கள் வேணா வராதான் நீங்கள் ப்ரூவ் பண்ணிக்கோங்க.
சரி சார், நீங்கள் சரி, அப்போ ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் என்னை நீங்க கைது செஞ்சுக்கிட்டே இருங்க. அதுதான் போலீஸ் வந்து ஜமாத்துக்கு செய்யற கடமை என்றால் காவல்துறை ஜமாத்துக்கு வேலை செய்து இந்த தமிழகத்தினுடைய முதலமைச்சருக்கு கட்டுப்பட்டோ அல்லது தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கையோ அரசியலமைப்போ பாதுகாக்கிறதுக்கு வேலை செய்யல.
அதை நீங்கள் பேசிக்கோங்க சார்.
நீங்க ஜமாத்துக்கு வேலை செய்யறீங்க, போலீஸ் வந்து ஜமாத்துக்கு வேலை செய்யறீங்க, ஜமாத்துக்காக வேலை செய்யுங்க.
கோஆப்ரேட் பண்ணுங்க சார்.
தமிழ்நாடு முதல்வர் ஐயா ஸ்டாலின் வந்து ஒரு இஸ்லாமிய அடிப்படைவாதிகளுக்கும் ஜமாத்துக்கும் தான் வேலை செய்யறாரே தவிர முழுக்க முழுக்க வந்து பாரதிய ஜனதா கட்சி இஸ்லாமியர்கள் மசூதிக்கே போகக்கூடாதுன்னு ஒரு நிலைமையை கொண்டு வராங்கன்னா தமிழ்நாடு மாதிரி ஒரு கேவலமான மாநிலத்தை எங்கேயும் பார்க்க முடியாது. இஸ்லாமியருடைய உரிமைகளை பறிக்கிறத, பாரதிய ஜனதா கட்சியில் இஸ்லாமியர்களே இருக்கக்கூடாதுன்னு நசுக்கிற ஒரு அயோக்கியத்தனத்தை இந்த ராணிப்பேட்டையில் உள்ள மாவட்ட காவல்துறை மட்டும் இல்ல, தமிழக முதல்வர் ஐயா ஸ்டாலின் செய்கிறாரு. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஜும்மா தொழுகைக்கு நான் போவேன், இது என்னுடைய உரிமை. காவல்துறை கைது செய்யுங்க, நாங்க என்னன்னாலும் பரவாயில்லை, எங்களுடைய கொள்கை உறுதியிலிருந்து நாங்க வந்து தவற மாட்டோம். தமிழக முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் இப்படி அநியாயத்தை எங்கள் மீது தொடர்ந்து நிகழ்த்தக்கூடாது. நியாயத்தின் அடிப்படையில தொழுகைக்கு எங்களை விடாம தடுக்கிற இந்த அயோக்கியத்தனத்தை நீண்ட காலம் செய்ய முடியாது. உங்க ஆட்சிக்கு தமிழக மக்கள் முடிவு கட்டுவாங்க.